கடந்த 2 முறையும் கூட தூத்துக்குடி, கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க, அப்பொழுது முதலமைச்சர் வரல. ஆனால் எனக்கு தெரிந்து கடந்த 2-3 முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல, வேறு வேறு காரணம் சொன்னாங்க. இந்த முறை மினிஸ்டர் வெயிட்டிங்னு சொல்லிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அவர்கள் அனுப்பினாங்க. ஸோ புரோட்டோகால் படி அமைச்சர் வர்றாங்க, வணக்கம் சொல்றாங்க, கிளம்புறாங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையெல்லாம் கேட்கலாம், அவங்க கருத்தை.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களை லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுருக்காரு Annamalai. உண்மையா அவங்க எல்லாம் திட்டும் போது நம்மளுக்கு ஏதோ ஒரு மனசுல ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம், அது எங்க இருந்து வரும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது, ஆனா வரும். சோ Annamalai அவர்களும் சரி, விஜய் அவர்களும் சரி, திமுகவை திட்டுறதும் விளாசுறதும் அவங்களுடைய பாணியில ஒரு பக்கம் அவங்கள தாக்குறதும் நல்லா தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் ஒரு பக்கம் ஏதோ ஒரு விஷயத்தினால பாதிச்சிருக்காங்க, அதனாலதான் அவர்களுக்கான ஆதரவை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் மாற்றுக்கருத்து கிடையாது. சோ Annamalai அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் லெஃப்ட் ரைட் வாங்கின ஒரு கதை, அடுத்ததான் ஸ்டாலின் அவர்களை வேற மாதிரி திட்டின ஒரு கதை அப்படின்னு செம்ம நாடகமா இருக்குதே அப்படின்ற அளவுக்கு வேற லெவல் ஸ்பீச் மிஸ் பண்ணிடாதீங்க. லாஸ்ட் எண்ட் வரைக்கும் எல்லா டக்கரான விஷயத்தையும் டீகோட் பண்றேன். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. தமிழக அரசியல் களம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா புயல் அப்படிங்கிறது சாதாரணமாலாம் வீசல, எல்லா பக்கமும் இருந்து நாலா பக்கமும் அணை கட்டுதே அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. இதுல மக்களாகிய நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இதுல எந்த புயல் ரொம்ப அதிக அளவுல இருக்க போது, எந்த புயல் நம்மளை தாக்காம போக போது, எந்த புயல் நம்மளை அதிகமா மட்டமாக்க போகுது அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். சோ இது கரெக்டா எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனால அவங்க அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை நாங்க இது பண்றோம், அது செய்யறோம், நாங்க உங்களுக்காக இருக்கோம், மக்கள் தான் எங்களுடைய வேலை, மக்களுக்காக மட்டும்தான் நாங்க அப்படின்னு சொல்லி நாலாபுறமும் கிளம்பி நாலு முனை போட்டியாக ஒவ்வொரு கட்சிகளும் வந்துடும். இன்க்ளூடிங் நான் எல்லா கட்சிகளும் சேர்த்து தான் சொல்றேன். இதுல யாரு சரியாக இருப்பாங்க? இந்த 4.5 வருட காலம் எடப்பாடியார் இன்னைக்கு எவ்வளவு இடத்துல பிரச்சாரம் பண்றாரு, எங்கெங்கெல்லாம் சுத்துறாரு, என்னெல்லாம் பண்றாரு. ஆனா அந்த 4.5 வருஷமும் அவர் இதே மாதிரி தீயா வேலை செஞ்சிருந்தாரு அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு மக்கள் அவரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இன்னைக்கு இந்த திமுக வருமா இல்ல அதிமுக வருமா, எந்த கட்சி முன்னிலைப்படும், யாரு முதல்வர் வேட்பாளர் ஆவாங்க, யாரு முதலமைச்சர் சீட்ல உட்காருவாங்க அப்படிங்கிற போட்டி பாரபட்சம் இல்லாம ஒருவர் இவங்கதான்ப்பா மக்களுக்கான தலைவர் அப்படின்னு சொல்லி ஈஸியா சூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். இந்த டைம் எல்லாம் விட்டுட்டாங்க. நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, முடிவுக்கு வரப்போற இந்த காலம், ஓகே, இந்த ஒரு 6 மாத காலம் என்னுடைய டைம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கட்சிகளும் தன் கையில எடுத்து வச்சுக்கிட்டு அன்றைக்கு கொடுக்காத அந்த 1000 ரூபாய், 4.5 வருஷம் கொடுக்காத அந்த 1000 ரூபாய் நான் இப்போ உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றதும், நீட் தேர்வு அன்னைக்கெல்லாம் ரத்து பண்ண முடியாம இருக்க சூழ்நிலையில இன்னைக்கு இந்த கட்சியெல்லாம் என்ன செஞ்சுச்சு அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல எல்லா விஷயமும் திருப்பி திருப்பி அப்படியே நீங்க தாங்க இதுக்கு பொறுப்பு, நீங்க தாங்க இதுக்கு பொறுப்பு, நான் உங்களுக்காக இருக்கேங்க அப்படின்னு சொல்லி கட்சிகள் செய்யற அந்த அட்டூழியமான விஷயங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இதுல நேருக்கு நேரா தெளிவா தெரியுது, கனிமொழி அவர்கள் சொல்றாங்க ஒரு விமர்சனம் மத்திய அரசாங்கத்து மேல பயங்கரமா வைக்கிறாங்க.
மத்திய அரசாங்கத்துக்கு தமிழகம் கரெக்டா தேர்தல் வர நேரத்துல மட்டும்தான் தெரியும் போல, மக்களுக்காக இதை செய்யறோம் அதை செய்யறோம்னு. இப்பதான் வந்து அவங்க எல்லாத்தையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. ஏன் மக்கள் இத்தனை நாள் அவங்களுக்கு கண்ணு தெரியலையா அப்படிங்கிறாங்க. ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய பணம், நம்மளுடைய வரி பணம் சென்ட்ரலுக்கோ ஸ்டேட்டுக்கோ எங்க போனாலும் திரும்பவும் அவங்க அலோகேட் பண்ண வேண்டிய ஃபண்டை கரெக்டா இங்க பண்றாங்க தான். எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த தேர்தல் டைம்ல மட்டும் தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு அவங்க பண்ணாங்கன்னா மீதி நேரத்துல நம்மளுடைய நிலைமை என்ன அப்படிங்கறத யோசிச்சு பார்க்கணும். கரெக்டா? சோ மத்திய அரசாங்கத்தை உள்ள இழுத்து பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன வக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாரும் போட்டு பொழக்குறாங்க. ஏங்க நீங்கெல்லாம் யோகியமா? ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் பேசுனீங்க? திமுக ஆட்சி உள்ள வருது அப்படின்னா எங்கேயுமே டாஸ்மாக் கடை இருக்காது, முற்றிலும் ஒழிக்கப்படும் அப்படின்னீங்க. என்னத்தை கிழிச்சிங்க? என்னத்தை கிழிச்சிங்க? இளம் விதவைகள் அதிகமா இருக்கிறாங்க, தாலி அறுத்துட்டு இருக்காங்க, பார்க்க முடியல அப்படின்னு சொன்ன கனிமொழி அக்கா அவர்களே இன்றும் அதே நிலை. அதை விட இன்னும் பம்மடங்கு தான் அதிகமா இருக்குதே தவிர, ஐயோ போன வருஷம் தீபாவளியை விட இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறாங்க விற்பனை, இல்ல அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறாங்க, ஹாப்பியா இருந்துக்கிறாங்க, டார்கெட்டை ஏன் முடிக்கலன்னு கேக்குறாங்க. இது எல்லாமே, இதுக்கெல்லாம் பதில் யாரு சொல்லுவா? சொன்னீங்கல்ல நான் பண்ண மாட்டேன், நான் செய்வேன், செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டீங்கல்ல, அந்த செய்யறேன்னு சொன்ன விஷயத்துல நீங்க என்னத்தை தான் செய்யாம இருக்கிறீங்க? என்னத்தை தான் செஞ்சிருக்கிறீங்க? எவ்வளவோ கேள்விகள் எங்களுக்கு இருக்கு கேட்கறதுக்கு. இந்த எலெக்ஷன் டைம் தானே உங்களுக்கும் கொண்டு தெரியுது. இத்தனை நாள் நீங்க எங்க போனீங்க? நாங்க ஏதாவது கேள்வி கேட்டுருவோம், நீங்க ஓடி போயிட்டீங்க. இப்போ புசுக்குன்னு வந்துட்டு நான் உங்களுக்காக நாங்க செய்வோம், நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க மட்டும், நீங்கள் இந்த சென்ஸ் இந்த நேரத்துல திமுக மட்டும் அதிக அளவுல திட்டங்கள் கொண்டு வர்றதும், அதிக அளவுல மக்கள் மேல ஒரு ஒரு டிஃப்ரெண்டா என்னவோ ஒண்ணு பண்றதும் எப்படி எப்படி how it is possible? உங்களால மட்டும்தான் பாசிபிள். அப்படிதானே இருக்கு நிலைமை. சோ இப்ப நான் இதெல்லாம் ஏன் உங்களுக்கு திரும்ப ரிப்பீட்டட் மோட்ல பேசுறேன்னா, இந்த தேர்தல் வர நேரத்துல நம்மளுக்கு அழுத்தங்கள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அப்படியே அந்த சுகர் கோட்டிங் மாதிரி பேசுவாங்க, சுகர் கோட் பண்ண மாதிரியே இருக்கும். அந்த ஜெல்லி மிட்டாய் எல்லாம் மேல அப்படியே சாப்பிட சாப்பிட சூப்பர் இனிப்பா இருக்கும். போக போக ஒண்ணுமே இல்லாம ஆயிரும்ல. அப்படிதான் உங்களுக்கு நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன், ஓட்டுக்கு இவ்வளவு கொடுக்குறேன், என்ன வேணா எப்படி வேணா என்ன வேணா நடக்கலாம். அந்த நேரத்தின் மேல இருக்கிற ஒரு ஆசை மேல போயிட்டு பெரிய அளவுல பாதிக்கப்பட போறோமா இல்லையா அப்படிங்கறது மறந்துடக்கூடாது. அந்த சூறாவளி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கணும். ஒரு பக்கம் ஒரு ரொம்ப ரீசெண்டா ஒரு பிரைவேட் சேனல்ல வந்து ஜென்சி கிட்ஸ் எல்லாரையுமே வச்சு ஒரு கேள்விகள் அப்படிங்கிறது கேட்கப்படுது. அதுல அவங்க கேட்கறாங்க, உங்களுக்கு வந்து தமிழக அரசாங்கம் உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது பெட்டர் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா, இல்ல உங்களுடைய கல்வி கடனை ரத்து செய்தா நல்லது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. மாதம் 1000 ரூபாய் அப்படின்னு ஒரு 2-3 பிள்ளைங்க தான் தூக்குறாங்க. மீதி கல்வி கடனை ரத்து பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தூக்குறாங்க. இது உண்மையாவே அது ரொம்ப நல்ல விஷயம் இல்ல, நிறைய பேருக்கு புரியுதுல்ல. அந்த 1000 ரூபாய் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? 1000 ரூபாய் வச்சு என்னங்க பண்ண முடியும்? மாசத்துல ஒரு 4-5 பேர்ன்றது தான் ஒரு குடும்பம், கரெக்டா? குறைஞ்சபட்சம் ஒரு 2-3 பேராவது இருப்போம். ஒரு அப்பா அம்மா ஒரு குழந்தைன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆளுக்கு 500 ரூபான்னு கூட பிரிச்சுக்க முடியாதே. எவ்வளோன்னு பிரிச்சுக்கிறது? அவங்களுக்கான செலவுகள் எவ்வளோ, சாப்பிடணும், என்னென்னவோ இருக்குல்ல. அத்தியாவசிய தேவைகள்னு எடுத்துக்கிட்டாவே எவ்வளவோ போயிடுதே.
இவங்க ஆவின் பாலோடைய கணக்கு எடுத்துக்கிட்டா கூட வராதுல்ல. அதானே, அது மட்டும் தான் பால் மட்டும் தான் 1/2 லிட்டர் அப்படின்னு வாங்க முடியும் மாசத்துக்கு. வேற என்ன வாங்க முடியும்? அதுக்கு சக்கரை எல்லாம் எப்படி வாங்குறது? அதான் ரேஷன்ல குடுக்குறாங்கல்ல, அப்போ கரெக்ட் ஆயிடும்ல, டேலி ஆயிடும். இந்த பால் வாங்கி அந்த சர்க்கரையை போட்டு குடிக்கலாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அது மட்டும் போதுமா? இல்ல கேக்குறேன் நானு. ஸோ இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சிருச்சு. இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. 15,000 கோடி, கிட்டத்தட்ட 1500 கோடின்னு நினைக்கிறேன், சாரி. இவ்வளவு வந்து மாதம் மாதம் கவர்மெண்ட் வந்து நம்மளுக்காக கொடுக்குறாங்க. அதுவும் 3 கோடி குடும்பங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது 1.5 கோடி குடும்பங்களுக்கு மட்டும்தான் இது வந்து சேருது இந்த பணம் அப்படிங்கிறது. மீதி பாதி பேருக்கு கிடையாது. அதுக்கே எத்தனை கோடி செலவு பண்றாங்க. அதுக்கு மாணவர்களை சூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒரு ஒரு குடும்பத்திலையும் குழந்தைகள் அப்படிங்கிறவங்க இல்லாம கிடையாது. அது மேபி அவங்களுடைய குழந்தையா இருக்கலாம், இல்ல அவங்களுடைய பொண்ணோட குழந்தைங்களா இருக்கலாம், பையனோட குழந்தைங்களா இருக்கலாம், பேரம்பேத்தியா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அவங்களுடைய ரத்த சொந்தமா தான் இருப்பாங்க இல்லையா? சோ அவங்களுக்கு ஒரு கல்வி கடன் அப்படிங்கிறது ரத்தாகுதுன்னா ரொம்ப பெரிய சிறப்பான விஷயம் தானே. இதை நம்ம இப்படிதான் நம்ம யோசிக்கணும். நம்மளுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்? அந்த 1000 ரூபாய் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கு நல்ல ரோடு இருக்கட்டுமே, அதுக்கு நல்ல ஒரு தொழிற்சாலை, நம்மளுக்கு இண்டஸ்ட்ரியலா எங்களுக்கு போயிட்டு இப்போ ஒரு முந்திரி வியாபாரம் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு ஃபேக்டரி கட்டிடுங்க. அங்க நாங்க தினமும் வேலைக்கு போறோம், அங்க நாங்க போயிட்டு நாங்களே சம்பாதிக்கிறோம். எங்களுக்கு வந்து அங்க டெய்லி நாங்க போனா எங்களுக்கு ஒரு 500 ரூபா 600 ரூபா அப்படின்னு ஒரு கூலியை ஃபிக்ஸ் பண்ணுங்க. நாங்க போய் அங்க சம்பாரிச்சுட்டு வந்துடுறோம். எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? இந்த 1000 ரூபாய் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? அதுல போனா ஒரு 20,000 15,000 சூப்பரா சம்பாரிச்சுட்டு போயிடலாமே. ஒரு குடும்பமே நல்லா இருக்கும்ல, ஜென்ரேஷனே மாறுபடும்ல, எவ்வளவோ இருக்குல்ல. இப்போ அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும், என்னுடைய குடும்பம் முன்னேறணும், நாங்க குடும்பத்தோட மொத்தமா தமிழகமே முன்னேறணும்னா இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த ஊர்ல அங்க என்ன சிறப்பு பட விஷயங்கள் இருக்கு, அந்த விஷயத்த மேம்படுத்துவோம். அடுத்ததா அந்த ஒரு இடத்த ஒரு நல்லா மேம்படுத்திட்டோம் அப்படின்னா தொழில் அந்த வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்குது. அதை எக்ஸ்போர்ட் அப்படின்னு எக்கச்சக்க பேர் செய்துட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் மூலமா, மத்திய அரசாங்கம் மூலமா எக்கச்சக்கமா நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம். நம்ம கிட்ட இருக்கிற ஒரு வேலை இவ்வளவு இருக்கு அப்படின்னா நம்மளால ஈஸியா பண்ணிட முடியாது, பட் கவர்மெண்டால ஈஸியா முடியும், ட்ரை பண்ணலாம். இப்ப பாருங்களேன், இந்த லெமன் இருக்குல்ல, லெமன் வந்து ஒரு ஊர்ல இங்கதான் புளியங்கோடுன்னு நினைக்கிறேன், இங்கதான் நல்லா இருக்கும், இங்கதான் தரமா இருக்கும் அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழத்தை எக்ஸ்போர்ட் பண்றதுக்காக மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு லைசன்ஸ், ஒரு டேக், GI take கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கொடுக்கப்பட்டுச்சு. கொடுத்த உடனே இப்போ அவங்க ஜெர்மனுக்கு, யூகேக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க தொழிலாளிகள் அப்படிங்கிறவங்க எவ்வளவு பேர் வேலை பார்ப்பாங்க அந்த சர்டன் இடத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஃபர்ஸ்ட் அவங்க ஆர்டர் அப்படிங்கிறதே 500 கிலோ கிட்டத்தட்ட அவங்க அமைச்சிருக்கிறாங்க. பெரிய விஷயம் இல்ல. அவங்களுடைய ஊர்ல இருக்கிற மக்கள், அவங்க ஊர்ல இருக்கிற ஆட்கள், அவங்களுடைய பொருளாதாரம் ஆட்டோமேட்டிக்கா வளர ஆரம்பிச்சிரும். இதுதான் யதார்த்தம். இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் ஒரு லைஃப் சேஞ்சிங் அப்படிங்கிறது இருக்கும். 1000 ரூபான்னு வாங்கிக்கிட்டு கண்மூடித்தனமா 1000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறது வேஸ்ட் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஸோ நம்ம வந்த விஷயத்தை தாண்டி மனசுல இருக்கிற வன்மத்தெல்லாம் கக்கும் பட்சத்துல இருக்கிற கஷ்டத்தெல்லாம் போட்டு உடைச்ச மாதிரி ஆயிடுச்சு.
சரி, நம்ம இப்ப நம்ம தலைவர் என்னதான் சொன்னாரு, Annamalai அவர்கள் என்னதான் சொன்னாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு, ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படிங்கறத கொஞ்சம் டீட்டெயிலா பேசுவோம். இப்போ CM அவர்கள் மோடி அவர்களை பாக்குறதுக்கு ஏன் வரல அப்படிங்கிற ஒரு முதல் கேள்வி எல்லார் மனசுலயும் இருக்கும். ஒரு பிரதமர், பாரத பிரதமர் வராருன்னா ஒரு வீட்டுக்கே யாராவது வராங்க அப்படின்னா ஒரு 4 குடும்பம் இருக்கிறோம், அதுல வராங்கன்னா நான் மட்டும் வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு மீதி பேர் முகம் திருப்பிக்கிட்டு போனாங்கன்னா அவங்க அடுத்த வாட்டி உனக்காக நான் வரேன்னு சொல்லி வருவாங்களா, இல்ல இவங்க எல்லாருக்காகவும் நான் வரேன்னு சொல்லி வருவாங்களா? அப்படியும் வராங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கிட்ட மேபி போன்ல எல்லாம் பேசிக்கலாம், வந்தா என்ன உங்க ஃபேமிலியில யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, ஒரு மாதிரி இருக்கு எனக்கு, பட் என்னுடைய மனசுல நீங்கெல்லாம் இருக்கிறீங்களே, உங்களுக்காக செய்யணுங்கிறதுக்காக நான் வரேன், மேபி அப்படிதான் இந்த சினாரியும் இருக்கு. நம்மளுடைய தமிழகம்ங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு அவங்க வராங்க, பாரத பிரதமர் வராரு, எந்த ஸ்டேட்லயாவது இப்படி நடக்குதா? முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் கவர் பண்ணிடுறாங்கல்ல, வந்துடுறாங்க, அவங்க ரிசீவ் பண்றாங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லாமே பண்றாங்க. இப்போ மினிஸ்டர் ஒருத்தர் அமிச்சு அவர் வந்து இப்ப டெபுட்டி CM வரலாம், போன டைம் அவர் வந்திருந்தாரு, 2 பிளேசஸ்க்கு வந்திருந்தாரு, தூத்துக்குடி வந்திருந்தாரு, ராமநாதபுரம் வந்திருந்தாரு, இந்த மாதிரி 2-3 இடங்களுக்கு அவர் வரும்போதும் கூட முதலமைச்சர் அவர்கள் போல. அப்ப வந்து ஒரு வாட்டி ஊட்டி அண்ட் இன்னொரு வாட்டி உடல்நிலை குறைவு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு. சோ அந்த டைம் ஓகே, இப்ப அது அப்படியே பழகிருச்சு. ஓகே, திமுக காரவங்க வரமாட்டாங்க, நம்ம போனா வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பாஜகவினருக்கு வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்கா. இந்த வாட்டியும் வரல, யாருமே வரல. இப்போ என்ன சொல்றாங்க, நான் போயிட்டு பிரதமர் அவர்கள் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கி பேச போறேன். ஏன் பேச போறாரு? மெட்ரோ கோயம்புத்தூர் அண்ட் மதுரை இந்த ரெண்டுத்துக்குமே விடணும் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்க வந்து கரெக்டா பேசணும், அவங்க கிட்ட போய் கோரிக்கை வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பின்னாடி யோசிச்சு பார்த்தா டிபிஆர் அப்படின்னு சொல்லப்படுற டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிப்போர்ட்டை நீங்க சரியா ஒழுங்கா திருத்தமா கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இதற்கான ப்ராஜெக்டுக்கான வேலைப்பாடுகள் அப்படிங்கிறது திட்டவட்டமா நடக்கப்பட்டிருக்கும், நடத்தப்பட்டிருக்கும். நீங்க அந்த ரிப்போர்ட்டை தப்பா கொடுத்துருக்கீங்க. அந்த ரிப்போர்ட்டை திரும்பவும் பார்த்து செக் பண்ணி எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத மாத்தி கொடுங்க அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கேக்குறாங்க. கொடுக்க வேண்டிய கடமை கட்டாயம் அவங்க கிட்ட இருக்கு. யார்கிட்ட? மத்திய அரசாங்கம் லைக் திமுக கிட்ட இருக்கு. இவங்க இப்ப இவங்களுக்கு கொடுக்கணும், அவ்வளவுதானே எங்க சினாரியோ. இல்ல இல்ல, தமிழக மக்களை பார்த்தா அவங்களுக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்க கொடுக்கறது கிடையாது. அதனால நான் போய் மோடி அவர்கள் நேராவே பார்க்க போறேன் அப்படிங்கிறாரு. இதுக்குதான் Annamalai கேட்கிறாரு, வரணும். யாரு? தமிழக முதலமைச்சர் வரணும். எல்லா ஸ்டேட்ஸ்லயும் வராங்க, வந்து ரிசீவ் பண்ணணும். ஆனா வரல. புரோட்டோகால் படி ஒரு மினிஸ்டர் வந்தாரு, வணக்கம் சொன்னாரு, கிளம்பிட்டாரு. இவர் வந்திருக்கணும், வந்து ஒழுங்காவே டிபிஆர் சப்மிட் பண்ணியிருந்தாருன்னா இந்த கோரிக்கையை பத்தி அன்னைக்கு தமிழகத்துக்கே வராரு, அன்னைக்கு எங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனைன்னு அவர் உட்கார்ந்து பேசியிருந்தாருன்னா தீர்வு கிடைச்சிருக்குமே. அப்படி அவர் சொல்றபடி பார்த்தாலும் அவர் திரும்பவும் டெல்லி போனதுக்கு அப்புறம் டெல்லியில போய் நான் மீட் பண்றதுக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்கறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கறது Annamalai புட்டு புட்டு வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு நாடகமா தெரியலையா அப்படின்னு கேக்குறாரு.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களை Annamalai சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு சப்ஜெக்டிவான நாலேஜ் அப்படிங்கிறது உதயநிதி ஸ்டாலினுக்கு சுத்தமா கிடையாது. நம்ம ஏதாவது போய் ஒரு விஷயம் கேட்கிறோம் அப்படின்னா, இது அவ எஸ்ஐஆர்லாம் தேவையில்லைங்க, அதெல்லாம் வேற ஒண்ணு, அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுங்க, ஹிந்தி வேணாங்க, இப்படிதான் பேசுவாரே தவிர, அவர் தேவையில்லாத அடுக்குமொழி வார்த்தைகள் பேசுவாரே தவிர, சப்ஜெக்டிவா இது என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு என்ன விஷயம், அது என்ன அப்படின்னா என்ன அப்படிங்கிறது எதுவுமே அவருக்கு தெரியாது. தெரியாத ஒரு இடத்துல அவர் டெபுட்டி CM இருக்காருங்கிறது தான் என்னால தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் Annamalai அவர்கள் லெஃப்ட் ரைட் உதயநிதி அவர்களை வாங்கியிருக்கிறாரு. சோ அடுத்தடுத்த கட்டமா Annamalai அவர்களுடைய பதிவுகள், அவருடைய காட்டமான பதிவுகள் அப்படிங்கிறது ரொம்ப வலைதளத்துல ரொம்ப வைரலாகவும் பேசப்படும் இந்த சூழ்நிலையில அவர் சொல்ற விஷயங்கள் 100க்கு 100 உண்மைப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸ் 100 out of 100 அப்படின்னு சொல்லிட்டு Annamalai அவர்களுக்கு போடுங்க. இல்ல அவர் சொல்ற விஷயங்களும் கருத்துக்களும் முரணா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் it's okay, no problem, அதையும் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நிறைய பேர் பாக்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, பண்ணிட்டு பாருங்க. Thank you so much. நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.